வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற செடி, நம்ம ஒரு பதியம் போட்டோம்ல ஒரு 10 நாளைக்கு முன்னாடி, செம்பருத்தி செடி குச்சியை தண்ணியில் நனைச்சி ஊற போட்டு 2 நாள் கழித்து ஊன்றணும்ல, அது இப்போ என்ன கண்டிஷனில் இருக்குன்னு பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 10 வீடியோக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எனக்கு தெரியும். என்னோடய வீடியோக்கு முன்னாடியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், முளைக்க ஆரம்பிச்சிருச்சா ஃப்ரெண்ட்ஸ்? எத்தனை குச்சி கொண்டிருந்தோம்? 6 குச்சி கொண்டிருந்தோம். 2, பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், 1 2 3 4 5 6 7, 7 குச்சி. 7 குச்சியுமே முளைக்க ஆரம்பிச்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். தெரியுதா? இங்க இது ஒரு குச்சி, இந்த சிம் போட்டிருக்கா ஃப்ரெண்ட்ஸ். இது ரெண்டாவது குச்சி, இந்த சிம் போட்டிருக்கா. இது மூணாவது குச்சி, இந்த சிம் போட்டிருக்கா ஃப்ரெண்ட்ஸ். நாலாவது குச்சி, 5 6 7. இந்த குச்சி இப்போ தான் சிம்பு விடுது ஃப்ரெண்ட்ஸ். அப்போ நம்மளுக்கு இன்றைக்கி இந்த இதெல்லாம் 100க்கு 100% வெற்றி ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுக்கு வந்து இப்போ 7 செம்பருத்தி ஒன்றா 7மே முளைச்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்போ 100% வெற்றி ஃப்ரெண்ட்ஸ், 100க்கு 100. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் ரொம்ப ஈஸியான மெத்தேடு தான். சும்மா நம்ம கார்டனில் போட்டு காசை போட்டு 80 ரூபா, 90 ரூபா, 100 ரூபான்னு வாங்க வேண்டியதில்லை. இப்போ இது 10 நாள் தான். இது இன்னொரு 10 நாள் கழித்து பாருங்கள், நம்ம விற்க வர்ற செடியன்ட்டாயிரும். நம்ம இது மாவு பூச்சிக்காண்டி வெட்டி போட்ட செடியிலேருந்து எடுத்தது தானே ஃப்ரெண்ட்ஸ். அருமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் ஒரு 10 நாள் கழித்து திருப்பி வீடியோ போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ஈஸியான மெத்தேடு தான். எங்கே கட்டிங் அடித்தாலும் வெட்டிட்டு வாங்க. ஒரு நாள் தண்ணியிலே ஊற போடுங்க, மறுநாள் காலையில் எடுங்க. இப்படி நட்டு வச்சு நிழலில் வைங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பான முறையில் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இப்போ நம்மளுக்கு உங்களுக்கே தெரியும், இப்போ இதில் நம்மளுக்கு 100க்கு 100% வெற்றி கிடச்சிருக்கு. ஒரு இது போயிருந்தால் கூட நம்மளுக்கு 10-90% இருக்கும். நம்ம ஊன்ற 7 குச்சியுமே தழுத்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அருமை ஃப்ரெண்ட்ஸ், thank you. இன்னும் ஒரு 10 நாள் கழிச்சு இருந்ததுக்கான இதை போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.